பாதுகாப்பான முதலீட்டில் நல்ல இன்ட்ரெஸ்டோட கூடிய பல திட்டங்களை மத்திய அரசு போஸ்ட் ஆஃபீஸில் குறைந்த முதலீட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மாதம் 500 ரூபாயிலிருந்தே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதில் பெஸ்ட்டு 3 போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிபிஎஃப், ஸோ இது வந்து பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு. அமைப்பு சாரா தொழிலாளர்கள், சொந்தமாக சிறு குறு தொழில் செய்கிறவங்க, விவசாய கூலி தொழிலாளர்கள், ஸோ அவங்களோட ஓய்வூதிய காலத்தில் அவங்களுக்கும் ஒரு அமௌண்ட் வரணும் அப்படிங்கறதுக்காக தான் மத்திய அரசு இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. ஸோ இது வந்து மத்திய அரசால் 1968ல் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம் மூலமாக வருஷத்துக்கு 500லேருந்து 1.5 லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான மெச்சூரிட்டி பீரியட் அப்படின்னு பார்க்கும்போது 15 இயர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 15 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதும் இதில் நெக்ஸ்ட்டாக ஒரு 5 வருஷம் வந்து இது எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா கூட இதில் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. மாதம் 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா வருஷத்துக்கு உங்களுக்கு 6000 வரும். ஸோ இதுக்கான இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் 7.1% வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மாதம் 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 15 வருஷம் கழிச்சு உங்ககிட்ட 1,65,000 கிட்ட இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா நீங்கள் 5 இயர்ஸ் வந்து இது எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட 2,65,000 கிட்ட இந்த அமௌண்ட் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ அமைப்பு சாரா தொழிலாளர்களும் இந்த ஸ்கீம்ல பயனடையணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் மத்திய அரசு இந்த ஸ்கீமை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து sukanya samriddhi yojana. நீங்க பெண் குழந்தைகளோட தந்தையா இருக்கீங்க அப்படின்னா உங்க மக எதிர்காலத்துக்காக இந்த திட்டத்துல நீங்க முதலீடு செய்யலாம். மினிமம் 250ல இருந்து மேக்சிமம் 1.5 லேக்ஸ் வரைக்கும் இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்க்கும்போது 8.2% வரைக்கும் கொடுக்குறாங்க. மெச்சூரிட்டி பீரியட் 15 இயர்ஸ். உங்க பெண் குழந்தைக்கு 21 வயசு ஆனதும் அந்த அமௌண்ட்டை நீங்க வந்து எடுத்துக்கலாம். மாசம் 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 15 வருஷத்துல உங்களுக்கு 90,000 கிட்ட இருக்கும். ஸோ 21 வயசு ஆனதும் நீங்க அமௌண்ட் எடுக்கும்போது 2,77,000 கிட்ட உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து எடுத்துக்க முடியும். உங்க குழந்தைகளோட எஜுகேஷனுக்கோ இல்லை மேரேஜுக்கோ இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் மூணாவதா பார்க்க போறது post office RD scheme. Post ஆஃபீஸ்ல ஆர்டி திட்டம் வந்து ஒரு மிக சிறந்த சேமிப்பு திட்டமா கருதப்படுது. பேங்க்ல இருக்கிற ஆர்டி மாதிரி தான் இதுலயும் நீங்க மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிச்சுட்டு வருவீங்க. பணத்தை கையில வச்சா செலவாயிடும். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிற இந்த ஆர்டி ஸ்கீம்ல நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல மாசம் 100 ரூபாயில இருந்து கூட இந்த சேமிப்பு திட்டத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கான மெச்சூரிட்டி பீரியட் வந்து உங்களுக்கு 5 வருஷம். 6.71% வரைக்கும் இதுல இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ கரண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 5 வருஷம் கழிச்சு உங்ககிட்ட இந்த 35,000 கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கும். ஸோ நார்மலாக ஒரு அமௌண்ட்டை நம்ம வீட்டில் வச்சிருந்தா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடைக்காது. அந்த அமௌண்ட்டுங்கிறது அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த post office RD ஸ்கீம்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமா உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் மூலமா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மத்திய அரசு இந்த மாதிரி நல்ல நல்ல ஸ்கீம்ஸ்லாம் வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணால் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.